காந்தியடிகள் பேரில் எனக்கு எந்தவித தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது. ஏன் யாருக்குமே இருக்க முடியாது. எனக்கு அவர் பேரில் அபரிமிதமான மரியாதை இருக்குது. உண்மையை கடைபிடித்து வாழ்ந்தவர். ஹரிச்சந்திரன் அவர்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தன்னுடைய வாழ்க்கையை பட்டவர்த்தனமாக சத்திய சோதனை என்ற பெயரில் புத்தகமாக வெளியிட்டவர் காந்திஜி. அப்படி யாரும் அந்தளவுக்கு உண்மையை சொல்லி ஒரு புத்தகத்தை வெளியிட முடியாது. இப்படி அவர் பேரில் எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அவர் என்னுடைய போற்றுதலுக்குரியவர், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு காந்திஜி அவர்கள் போற்றுதலுக்குரியவர் தான். ஆனாலும் கூட இன்றைக்கு காந்தியினுடைய நினைவு தினம். வரலாற்றில் நடந்த சில நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் தெரிந்து கொள்ளணும். அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை உங்கள் முன்னால் நான் வைப்பதற்கு விரும்புகிறேன். தனிப்பட்ட ரீதியில் இந்து தர்மத்தை பின்பற்றியவர், மிகப்பெரிய மகான், இப்படியெல்லாம் போற்றக்கூடிய காந்தி அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு பல சமயங்களில் மக்களுக்கு ஏன் நாட்டுக்கு எதிராகவே இருந்திருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துலேருந்து தொடங்கிய முதலாவது உலகப் போர், இது முதல் சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் முதலாம் உலகப் போர் நடக்கக்கூடிய சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்திய சிப்பாய்களை பிரிட்டிஷ் இராணுவத்தினுடைய பெயரில், ஏன்னா அன்னைக்கு பிரிட்டிஷ் தானே அரசாங்கம், வெளிநாட்டினுடைய போருக்கு, அதாவது பிரிட்டிஷ் எங்கெல்லாம் போரிட்டு கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அப்படி ஏராளமான பேர்களை இங்கிருந்து அனுப்புவதற்கு காரணமாக இருந்து அதற்கான ஒரு ஒரு குழு அமர்ந்து பேசும்போது நான் ஏகமனதாக ஒற்றுக்கொள்கிறேன், அவர்களை அனுப்புவதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி நம்முடைய வீரர்களை, இந்தியர்களை வெளிநாட்டில் நடக்கக்கூடிய போருக்கு, அதுவும் பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக போரிடுவதற்கு அனுப்பியதில் மிக முக்கியமான பங்கு வகித்தவர் காந்தி. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தொன்பதாயிரம் பேர் அன்றைய தேதியில் பலியாகி இருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேதியில். இன்றைக்கும் கூட டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த இந்தியா கேட் அவர்களுடைய நினைவாக கட்டப்பட்டது தான். இப்படி நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற, அடிமைப்படுத்தியிருக்கிற ஆங்கிலேய அரசுக்கு நம்முடைய சிப்பாய்களை அனுப்புவதற்கு ஏகமனதாக ஆதரவு தெரிவித்தவர் காந்தி. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி உலகத்தினுடைய மிகப்பெரிய படுகொலை இந்தியாவில் பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக்கில் நடந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை எதிர்த்து கூட பெரிய அளவில் போராடல. அதே சமயத்தில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த உலகப் போரினுடைய நிறைவில் துருக்கி நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டமான் பகுதியில் இருந்த அந்த காலிஃபா என்று அழைக்கப்படுகின்ற முஸ்லீம்களுடைய தலைவராக கருதப்படுகிறவரை நீக்கி விடுகிறார்கள். அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை வந்து அங்கேருந்து பதவியிலேருந்து தூக்கிடுறாங்க. அதன் பிறகு அங்கே ஒரு வெற்றிடம் உருவாகிறது என்று இங்கே இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்கள், குறிப்பாக வந்து அலி சகோதரர்கள் ஷவுகத் அலி, முகமது அலி, அதோடு சேர்ந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத், இவர்கள் மூவருமே சேர்ந்து கொண்டு இந்த காலிஃபா என்று சொல்லக்கூடிய ஒருவரை நியமித்தால்தான் முஸ்லீம்களுக்கு தலைவராக இருந்தால்தான் உலக முஸ்லீம்களை வழிநடத்த முடியும். ஆகையினால அதற்கு ஆதரவான இயக்கத்தை துவங்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். இதற்காக இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநாட்டில் ஆதரவு சொல்கிறார் மகாத்மா காந்தி அவர்கள். அதே சமயத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் ஜாலியன் வாலாபாக்கில் படுகொலை அடைந்திருக்கிறார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட நாடு முழுக்க ஒரு பெரிய போராட்டம் நடக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த கிலாஃபத் இயக்கம், அந்த காலிஃபாவை மீண்டும் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்பதற்காக பிரிட்டிஷாருக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக துவங்கப்பட்ட இயக்கத்தை முன்னெடுத்து நடத்தியவர் காந்தி அவர்கள். இது ஆரம்பத்தில் என்னாச்சு, பிரிட்டிஷாருக்கு எதிராகத்தான் இருந்துச்சு. ஆனால் நாள்பட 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 ஆப்கானிஸ்தான்லேயும் குறிப்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு பகுதியைச் சேர்ந்த அந்த மாப்ளா என்கின்ற பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியரெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். பிரிட்டிஷாருக்கு எதிராக எடுத்த போராட்டம் இந்துக்களுக்கு எதிராக திரும்பி பல ஆயிரக்கணக்கான இந்துக்கள், ஏன் கிறிஸ்தவர்கள் கூட படுகொலை செய்யப்படுகிறார்கள். பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள். பல ஆயிரக்கணக்கான பெண்கள் தந்தை முன்னாடி மகள், மகன் முன்னாடி அம்மா கற்பழிக்கப்படுகிறார்கள். மிகப்பெரிய கொடூரமானது அந்த கிலாபத் இயக்கம். அந்த காலிஃபா உருவாக்க வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் எங்கேயோ துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவனை உருவாக்குவதற்கு இங்கே துவங்கப்பட்ட இயக்கத்தினால் அங்கே மிகப்பெரிய படுகொலைகள் நிறைவேறியது. இதற்கு காரணம் காந்தி அவர்கள். மூன்றாவது விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுவாமி ஸ்ரத்தானந்தா என்ற சாதுவை அப்துல் ரஷீத் அப்படிங்கிறவன் படுகொலை செய்து விடுகிறான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சுவாமி ஸ்ரத்தானந்தர் சுத்தி இயக்கம் நடத்திட்டு வந்தார். அதாவது ஏதோ காரணத்தினால இந்துவாக இருந்து வெவ்வேறு மதங்களில் மாறியவரை தாய் மதம் திருப்புவதற்கான ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்தார். இது பிடிக்காத ஒரு இஸ்லாமியன் அப்துல் ரஷீத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவரை படுகொலை செய்து விடுகிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அகில இந்திய காங்கிரசினுடைய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் இரங்கல் தீர்மானம் வாசிக்கும் போது காந்தி அவர்கள் தன்னுடைய பதிவாக போடுகிறார்கள், சுவாமி அவர்களுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாது, நாட்டிற்காக பல வகையில் அவர் சேவை செய்திருக்கிறார். ஏன்னா காந்தியோட சேர்ந்து கூட அவர் விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர் ஸ்ரத்தானந்தா அவர்கள்.
அதில் எந்த விதமான இழப்பு ஈடு செய்ய முடியாது என்று காந்தி பதிவிடுகிறார். அதே சமயத்தில் அப்துல் ரஷீத் என்னுடைய சகோதரன், நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள் அவர் சொல்லக்கூடிய வாக்கியம், அப்துல் ரஷீத் என்னுடைய சகோதரன், அவனுடைய இந்த செயலும் கண்டிக்கத்தக்கதல்ல, காரணம் வெறுப்பை விதைத்ததனால் விளைந்த விளைவு என்று காந்தி அவர்கள் பதிவிடுகிறார்கள். இது காந்தியினுடைய ஒரு முகம். இதே விஷயத்தில் நான்காவது சம்பவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மூன்று இளைஞர்கள் தூக்கிலிடப்படுகிறார்கள். இந்த உலக வரலாற்றிலேயே சின்னஞ்சிறு வயதிலே புரட்சியை ஆயுதமேந்தி புரட்சி செய்து விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்த பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காந்தி அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு அவர் ஆங்கிலேயர்கள்ட்ட எது சொன்னாலும் நடக்கும் என்ற நிலையில் இருக்குது. நேரு உட்பட பல தலைவர்கள் சொல்கிறாங்க, பகத்சிங்கையும் அந்த தோழர்களையும் விடுவிப்பதற்காக நீங்கள் வந்து பேசணும் என்று சொல்லும்போது, நான் ஒருபோதும் வன்முறைக்கு வன்முறை பாதையை கையெடுத்தவர்களை ஆதரிப்பதில்லை. பகத்சிங்கினுடைய தேசபக்தி ஒரு தவறான முன்னுதாரணத்தினால் வளர்ந்தது, மிஸ்கைடட் பேட்ரியாட்டிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். நான் எனது கொள்கையில் நான் அகிம்சையை ஏற்றுக்கொண்டவன், யாருக்கும் தீங்கு செய்யாமல் துன்புறுத்தாமல் விடுதலை பெற வேண்டும் என்று. அத்தகைய கொள்கைக்கு எதிராக செயல்படுபவர்களுக்காக நான் குரல் கொடுக்க முடியாது என்று எந்த அப்துல் ரஷீத் எனது சகோதரன் வெறுப்பை விதைத்ததனால் விளைந்தது என்று சுவாமி ஸ்ரத்தானந்தரனுடைய படுகொலை சமயத்தில் சொன்னாரோ, அதே காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சொன்ன வார்த்தை மிஸ்கைடட் பேட்ரியாட்டிசம். இது மிக முக்கியமான அவருடைய இரட்டை நிலைப்பாட்டுக்கு ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு சுதந்திரம் அடையுது, ஆனால் பிரிவினை அடைகிறது. அந்த பிரிவினை சமயத்தில் காந்தி அவர்கள் சொல்கிறார்கள், நான் இறந்த பின்னால் தான் பிரிவினை அடைய வேண்டும், அடைய முடியும் என்று சொல்கிறார். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை. அவருடைய அவருடைய எந்த சொல்லும் இஸ்லாமிய தலைவர்கள் மனதில் எடுபடவே இல்லை. அதே சமயத்தில் இவர் ஒரு நிலைப்பாடு எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாட்டினுடைய பிரதமராக யார் வர வேண்டும், அனைத்து தலைவர்களும் ஏற்றுக்கொண்டத கொண்டவர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல், அத்தனை பேரும். ஆனால் பின்புறத்திலிருந்து என்னை தான் பிரதமராக நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நேரு கேட்டுக்கொண்டார் என்பதற்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் இடத்துல பேசி நீங்கள் ஒற்றுக்கொள்ளுங்கள், நேரு பிரதமராகட்டும் என்று கூறியவர் காந்தி அவர்கள். இந்த நாட்டினுடைய பிரதமராக பட்டேல் அவர்கள் வந்திருந்தால் அதனுடைய நிலை என்ன என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நேரு வந்ததனால் என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியும். இது ஒரு பக்கம். ஆறாவது விஷயம், நாடு பிரிவினை அடைந்த பிறகு நடைபெற்ற சம்பவங்கள் உலகத்தினுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய படுகொலை, ஜனநாயக படுகொலை. இத்தகைய ஒரு படுகொலை உலகத்தினுடைய வரலாற்றில் எங்கேயுமே நடக்கவே இல்லை. அப்படி ஒரு பிரிவினை நடந்த உடனே பல இடங்களில் இஸ்லாமிய வன்முறை நடைபெறுகிறது. நவகாளியில் நவகாளியில் வன்முறை வெடித்து இஸ்லாமியர்கள் இந்துக்களை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அமைதியாக இருந்த காந்தி அவர்கள் ஏழாவது நாளில் இந்துக்கள் திருப்பி அடிக்க ஆரம்பித்த உடனே உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கி அங்கு இந்துக்களுக்கு நெருக்கடி கொடுத்து உடனடியாக அதை தடுக்க வேண்டும் என்று முயற்சித்தார். ரொம்ப சந்தோஷம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் பிரிவினை சமயத்தில் இஸ்லாமியர்களுடைய தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கான பேர் பல்லாயிரக்கணக்கான பேர் இல்லை, ஒரு ஆங்கில பத்திரிகையை தெரிவிக்கிறது பத்து லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் வாய்மூடி மௌனமாக இருந்தார் காந்தி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவினை நடந்து அதன் பிறகு பல மாதங்களுக்கு அகதிகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி வந்த இந்துக்களை எல்லாம் தங்க வைப்பதற்கு பல இடங்களில் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார் பட்டேல் அவர்கள். ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சர். டெல்லியில் சில மசூதிகள் இருக்கின்றன. அந்த மசூதிகள் எல்லாம் தொல்லியல் துறைக்கு கீழே இருக்குது, அங்கே வழிபாடு இல்லை. அப்பேற்பட்ட தொல்லியல் துறை கீழே இருக்கக்கூடிய சில மசூதிகளில் செப்டம்பர் மாதத்தில் குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது. டெல்லியோட குளிர் எப்படி இருக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த குளிர்காலத்தில் வந்த மக்களை அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளில் டெல்லியில் தங்கி வைக்கிறார், பாகிஸ்தான்லேருந்து வந்த அகதிகளை. அப்படி அவ்வாறு தங்க வைக்கப்பட்ட அகதிகளை உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும் என்று சொன்னவர் காந்தி. காரணம், இஸ்லாமியருடைய மனது புண்பட்டு விடும். அப்படி மனது புண்படிபடி நடந்து கொண்டால் அது ரொம்ப தவறு, உடனடியாக அவரை அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லை, அதில் ஒரு மசூதியில் ஒரு நடந்த காட்சி, அன்றைய காலத்தில் ஒரு பிடிஐ நிருபர் அவருடைய புத்தகத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. They betrayed you dear mother, அன்பு அன்னையே உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்ற தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அந்த மசூதியில் நடந்த காட்சி ஒன்று தெளிவாக விவரிக்கப்படுகிறது. அங்கே ஒரு குழந்தை, ஆறு வயது குழந்தையோட ஒரு அம்மா அங்கே இருக்காங்க. குளிர் தாங்க முடியாமல் நிமோனியா காய்ச்சல், குளிர் காய்ச்சல் வந்து விடுகிறது அந்த குழந்தை. அங்கே இருக்கக்கூடிய எல்லா தங்கியிருந்த மசூதியில் தங்கியிருந்த அத்தனை பேரையும் அனுப்பிவிடுகிறார்கள். அந்த பெண்மணி கெஞ்சி, நான் மட்டும் தங்கிக் கொள்கிறேன் என்று அவர் கெஞ்சுகிறாள். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி சரி என்று ஒத்துக்கொள்கிறார். இந்த தகவல் காந்திக்கு போய் ஒரு ஆளை கூட தங்க விடக்கூடாது, அத்தனை பேரையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார். அந்த பெண் அங்கிருந்து வெளியே துரத்தப்படுகிறாள். அந்த பத்திரிகையாளர் பார்க்குற, நான் சாட்சி, நான் கண்டேன். மறுநாள் அந்த குழந்தை நிமோனியா காய்ச்சலில் இறந்து விடுகிறது. அவர் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு, இவரையா நீங்கள் மகாத்மா என்று சொல்கிறீர்கள் என்ற அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய அந்த புத்தகமானது பெரிய வெளியே வெளியே அதிக அளவில் வராமல் இருப்பதற்கான அத்தனை வேலைகளையும் அந்த அன்றைய காங்கிரஸ் அரசு மேற்கொண்டது.
அது அது மட்டும் இல்லை, அதே காலகட்டத்தில் நாடு பிரிவினை அடையும் போது ஒரு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படை எண்பதுக்கு இருபது என்ற வகையில் நாட்டினுடைய கஜானாவில் இருந்த பணமும் கொடுக்க வேண்டும். அப்படி முதல் கட்ட அந்த முதல் தொகையானது கொடுக்கப்பட்டு இரண்டாவது தொகை கொடுக்க வேண்டிய சமயம் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். அந்த ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒரு பக்கம் அகதிகள் எல்லா இடத்துலேருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தங்க வைப்பதற்கு இடம் இல்லை, அவர்களுக்கு கட்டி கொடுப்பதற்கு அவர்களுக்கு கொடுப்பதற்கு வீடு இல்லை, துணிமணி இல்லை, உணவு ஏற்பாடு இல்லை. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற போது அந்த மவுண்ட் பேட்டன் என்ன பண்ணுறார், பிரிவினை சமயத்தில் இருந்த ஆங்கிலேய அதிகாரி காந்தி அவர்களை தொடர்பு கொண்டு பாகிஸ்தானுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்து விடுவதுதான் நியாயம், இல்லை என்றால் நாம் நியாயம் தவறிவிடுகளாக ஆகிவிடுவோம் என்று காந்திக்கு சொல்கிறார். காந்தி உடனே ஆமாமா, இந்தியாவினுடைய பேரில் ஒரு களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது, பணம் கொடுக்கவில்லை என்றால் அந்த களங்கம் வந்துவிடும் சொல்லிட்டு பட்டேலை கூப்பிட்டு நீங்கள் உடனடியாக பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். நேருவும் கூட அந்த சமயத்தில் கொடுக்கக்கூடாது என்கிறார். ஏனென்றால் பிரிவினை அடைந்து சென்ற பாகிஸ்தானியர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த முகமது அலி ஜின்னா காஷ்மீரை பிடிப்பதற்காக படை திரட்டி கொண்டிருக்கிறார், அதற்கு இந்த பணத்தை உபயோகிப்பார்கள் என்று நேருவும் பட்டேலும் சொல்கிறார்கள். ஆனால் காந்தி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. களங்கம் ஏற்படுவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த பணத்தை கொடுக்க வைத்தவர் காந்தி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உடனடியாக காஷ்மீரை பிடிப்பதற்காக அங்கே பாகிஸ்தானியர்கள் வந்தார்கள். வரலாறு இன்றைக்கும் காஷ்மீரை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கோம். இப்படி பல வகையில் அரசியல் ரீதியான பல வகையான கொள்கை முடிவுகளை சரியாக எடுக்காததுனால இன்றைக்கும் நாடு பல்வேறு சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. காந்தி அவர்களை பற்றி நமக்கு பெரும் மதிப்பு இருக்கிறது. ஆனால் காந்தி அவர்கள் எடுத்த அரசியல் நிலைப்பாடு பல இடங்களில் நாட்டுக்கு எதிராக, குறிப்பாக இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருந்த இந்துக்களுக்கு எதிரானதாக அமைந்திருக்கிறது என்பதை இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விஷயங்கள் உங்கள் முன்னே வைத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.